அடுத்தது சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை இருக்கு இல்லையா, அதனுடைய ஜூரிசெக்ஷன்ல கரூர் வரும்போது இவங்க எப்படி வந்து விசாரிச்சாங்க?
இல்ல, அதுல ரெண்டு நபர் கொண்ட பெஞ்ச் விசாரிக்கும் போது ஒரு நபர் பெஞ்ச் எப்படி தலையிட முடியும்?
எப்படி வந்து விசாரிக்கிறாங்க? அவங்க சிபிஐ விசாரணை வேண்டாம், இப்போ வந்து ஆரம்ப கட்டத்திலே சிபிஐ வந்து கோருவது வந்து சரியா இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஆரம்ப போலீஸ் விசாரணை மறுத்துட்டு தனி எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்றாரு. அடுத்ததாக இது வந்து ரோட் ஷோவுக்கான ஒரு பொதுவான ஒரு விதிமுறைகளை வகுக்கிறதுக்கான போடப்பட்ட பொதுநல வழக்கு. அதில் வந்து எஸ்ஓபி என்னன்னு தீர்மானிக்கிற வழக்கில் இவர் தனியாக சூமோட்டாவாக வந்து விஜய் தரப்பினுடைய வாதங்களை கேட்காமல் இந்த மாதிரி கமெண்ட்லாம் கொடுத்துட்டு எப்படி வந்து அவர் எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி உச்சநீதிமன்றம் மீண்டும் எழுப்பி இதற்கு பதிலை வந்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் வந்து பதில் தரணும் அப்படின்னு சொல்லி பதிவாளருக்கு வந்து கேட்டிருக்கு.